நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, தமிழ் நியூ சிலபஸில் யூனிட் 3யில் மரபு பிழை அறிதலில் வந்து உங்களுக்கு வந்து ஒலி மரபு, வினை மரபு, தொகை மரபு, இளமை மரபுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதில் வந்து உங்களுக்கு வந்து இதில் நம்ம நியூ புக்கை மட்டும் பார்க்க போகிறோம். 6th தமிழ் வந்து இயல் 1, அதுக்கப்புறம் வந்து 8th அது தமிழ் நியூ புக்கு இயல் 1ல் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? 6th தமிழ் இயல் 1, 8th தமிழ் இயல் 1 நியூ புக்கு மட்டும் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோ போதில் ஓல்டு புக்கை ஃபுல்லாக பார்த்துடலாம். சரிங்களா? ஓல்டு புக்கில் தான் அதிகமாக இருக்குது. நியூ புக்கில் வந்து கம்மியான கண்டென்ட் தான். ஆனால் நியூ புக்கை ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். ஓகேங்களா? அதில் எந்தெந்த மாதிரி சவுண்டு வரும், இளமை மரபுன்னு எப்படி சொல்லுவாங்க, தொகை மரபுன்னு எப்படி சொல்லுவாங்க, வினை மரபுன்னு எப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து மரபு பிழை நீக்குதலில் இதில் வரும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், 6th book. அந்த எது இதெல்லாம் இலைன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இலைப்பெயர்கள் ஃபுல்லாகவே கொடுத்துருக்காங்க. இலையெல்லாம் எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆள், அரசு, மா, பலா, வாழை. எங்கே shortcut சொல்லிருப்போம். இப்போ மா, பலா, வாழை சொல்லிட்டு இது முக்கணிகள் தெரியும். அதுக்கப்புறம் ஆள் இலை, அரசு இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி நீங்கள் சொல்லி பார்க்கணும், இதெல்லாம் எப்படி இது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதை வந்து இப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கீரைன்னு சொல்லி எது இதெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு இப்படிலாம் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நம்ம எப்படி எப்படின்னு வச்சுக்க, அப்பா தான், அப்பா முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வருவார் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். அப்பா ஆனா அகத்தி, பானா பசலை, முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்து கொடுப்பாரு அப்படின்னு நான் வச்சுங்க. அதுமாரி முக்கனி. சரிங்களா? முக்கனியிலுமே வந்து என்னது, நமக்கு இலை தேவையில்ல, பழம் இருந்தால் போதும். சரிங்களா? இலை கூட தேவையில்ல, அந்த முக்கனியில் இருக்க பழம் இருந்தால் போதும். மாப்பழ, வாழை, ஆள், அரசு சேர்த்துங்க. சரிங்களா? இது எல்லாத்தையும் தெரியும். அந்த கோரை புல், அருகம்புல், இப்போ உதாரணத்துக்கு விநாயகர் சதுர்த்தி வந்துருச்சு, அருகம்புல்லை எடுத்துகிட்டு வாங்க, விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும். அந்த கோரையை கொண்டு வாங்க, வீட்டுக்கு வந்து நம்ம கிரக பிரவேசம் பண்ணணும். அந்த கோரை புல் கொண்டு வாங்க, வீட்டுக்கு கிரக பிரவேசம் பண்ணணும் அப்படி மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அதுமாதிரி நெல் தாள், வரகு தாள். நெல் என்ன சொல்லுவாங்க, தாள். நான் shortcut சொல்கிறேன். நெல்லையும் கொஞ்சோண்டு வரகையும், சரிங்களா, வர வரன்னு எடுத்து ஒரு தாளில் மடித்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் போய் காட்டுங்க. அங்கே வந்து எந்த மருந்து அடிக்கணும், பூச்சி எப்படி சொல்கிறது, இந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சு நம்ம எடுத்துகிட்டு போவோம். அப்படி தானே எடுத்துகிட்டு போவோம். நெல் கொஞ்சம் வரகுலாம் பூச்சி அரிச்சிச்சுன்னா கொஞ்சம் தாளில் மடித்து எடுத்துகிட்டு போயிட்டு மருந்து கடையில் போய் கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி நான் வச்சுக்கணும். ஓகேங்களா? மல்லி இலை, நம்ம இது எல்லாத்தையும் தெரியும். நம்ம செட்டு கடைக்கு போனாவே, செட்டை கடைக்கு போனாவே என்ன சொல்லுவோம், மல்லித்தழை கொஞ்சம் கொடுங்க ஃப்ரீயாக கேட்போம். ஏன்னாப்பா விலைவாசி விற்கிற ரேட்டில் மல்லித்தழை ஃப்ரீயாக கேட்குறேன் அப்படிம்பாங்க. மல்லின்னா தழை. சரிங்களா? அதுக்கப்புறம் எது இதெல்லாம் மடல் சொல்லுவாங்கன்னா, சப்பாத்தி கள்ளி, தாழை மடல். சப்பாத்தி கல்லியும் மடல் தான் சொல்லுவாங்க, தாழை மடல்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ மடல்னு பாருங்கள், தாழை. இப்போ எப்படி நினச்சா இப்போ ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறான், இந்த சப்பாத்தி கல்லி என்ன பண்ணுறான், நமக்கு முன்னாடி மட மடன்னு போய் அந்த சப்பாத்தி கல்லி பழத்தை பறிச்சிடறான். பறித்து சாப்பிட்றோம். நாம் என்ன பண்ணுவோம், போயிட்டு எனக்கு கொஞ்சம் தாயேன் அப்படின்னு சொல்லி கேட்போம். தான்னு சொல்லி கூப்பிட்ற மாதிரி தாழை அப்படின்னு வச்சுங்க. மடமடன்னு போய் சப்பாத்தி கல்லி பழத்தை பறிச்சது வந்து யார், ஃப்ரெண்டு. நான் போய் என்ன தான்னு சொல்லி கேட்குறோம், தாழை கூட நான் வச்சுங்க. சரிங்களா? கரும்பு தோகை, நாணல் தோகை. கரும்பு எப்படி சொல்லுவாங்க, தோகைன்னு சொல்லுவாங்க. நாணலும் தோகைன்னு சொல்லுவாங்க. நம்ம இது எல்லாத்தையும் தெரியும். நம்ம கரும்பு கட்ட போனாவே என்ன சொல்லுவாங்க, அந்த கரும்பு தோகை மாட்டுக்கு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க, கரும்பு தோகை. ஆனால் நாணல் அப்படிங்கிறது நல்லா இந்த கோரைனா இது ரெண்டு தான் குழப்பம் வரும். நாணல் தோகை, கோரைனாலும் புல்லு தான், ஆனால் நாணல்னா தோகை. சரிங்களா? தோகை. சரிங்களா? நான் எப்படி நான் வச்சேன்னா, கரும்பு இருக்கு இல்லையா, அந்த கரும்பு வந்து நான் வந்து தோகை விரித்து அழகாக டெக்கரேஷன் பண்ணேன். தோகை விரிச்சிருக்க மாரி கரும்பு வச்சு டெக்கரேஷன் பண்ணேன் பொங்கலுக்கு அப்படின்னு நான் வச்சேன். கரும்பை நான் வந்து என்ன பண்ணேன், தோகை விரித்து மயில் ஆடுற மாதிரி நான் டெக்கரேஷன் பண்ணேன் பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு அப்படின்னு நான் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பனை தென்னை, பனை ஓலை தென்னை ஓலை, இது எல்லாத்துக்குமே தெரியும். பனை ஓலை தென்னை ஓலை. அதுக்கப்புறம் கமுகனா பாக்கு, என்ன சொல்லிருக்கேன், இந்த கமுகனா பாக்கு அந்த இலை எப்படி சொல்லணும், கூந்தல்னு சொல்லணும். கமுகு கூந்தல் அப்படி சொல்லணும். shortcut கூந்தல் கம கமக்குது, எப்போ என்ன ஷாம்பு போட்டால் கூந்தல் இந்த கம கமக்குது அப்படின்னு shortcut சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இது 6th முடிஞ்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் 6. சரிங்களா? 8th Tamil. ஓகேங்களா? இதில் வந்து பாருங்கள், இளமை பெயர்கள் கொடுத்துருவாங்க, ஒலி மரபு கொடுத்துருவாங்க. விலங்குகள் இளமை பெயர்கள் ஒலி மரபு. பாருங்கள், இது எப்படியெல்லாம் சத்தம் போடணும் பாருங்கள். ஃபஸ்ட்டு புலி வந்து அது என்ன சொல்கிறாங்க, புலி பறழ் அப்படின்னு சொல்லணும். புலி குட்டின்னு சொல்லக்கூடாது, புலி பறழ், புலி பறழ். ஓகேங்களா? அது நான் ஏற்கனவே அந்த புலி வந்து பராண்டி விட்டுருச்சு அப்படிமாரி நீங்கள் வந்து எப்படி நான் வச்சுக்கணும், புலி பரண்டி விட்டுருச்சு. புலி நகம் ரொம்ப எப்படி கூர்மையாக இருக்கும் இல்லையா, அதுமாரி புலி பரண்டி விட்டுருச்சு, புலி பறழ் தான். குட்டி வந்து இப்படி தான் சொல்லணும். அதுமாதிரி சிங்க குட்டின்னு சொல்லக்கூடாது, சிங்க குருளை, சிங்க குருளை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம உட்காந்து நம்ம எழுதிட்டுருக்கோம், பின்னாடி வந்து சிங்கம் வந்து ஒன்று குறு குறுன்னு பார்க்குதுன்னா எப்படி இருக்கும், எவ்வளோ பயந்து போயிடுவேன், ஓடியே போயிடுவேன். சிங்கம் வந்து திரும்பி பார்த்தா சிங்கம் குறு குறுன்னு ஒன்று பார்க்கும். அந்தமாதிரி மீம்ஸ்லாம் செல்லில் பார்ப்பீங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. யானை கன்று, இதில் பாருங்கள், யானையும் கன்று தான் வருது, பசுவும் கன்று தான் வருது. சரிங்களா? இப்போ வீட்டில் இப்போ நம்ம கோயிலுக்கு போனாவே யானையும் இருக்கும், பசுவும் இருக்கும். இப்போ பசு வந்து ஒரு பசு வந்து சிவலிங்கத்துக்கு வந்து பால் ஊற்றுற மாதிரி இருக்கும். அதே யானை வந்து கோயிலுக்கு வெளியே வந்தால் என்ன இருக்கும், யானை வந்து ஆசீர்வாதம் வணங்குற மாதிரி இருக்கும். இதெல்லாமே வந்து யானை கன்று பசுங்கன்று, இதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுத்துக்குமே என்ன வரும், கன்று, யானை கன்று பசுங்கன்று தான் சொல்லணும். ஆடுனா தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஆடு குட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆட்டுக்குட்டி. சரிங்களா? சரி, இந்த புலி எப்படி சத்தம் போடும்? புலி வந்து சத்தம் போடுறது தெரியும், நம்ம நிறைய டிஸ்கவரி சேனலில் பார்த்தா தெரியும். புலி உருமும். ஆனால் சிங்கம் என்ன பண்ணுது, முழங்கும்.
சிங்கம் தானே காட்டுக்கு ராஜான்னு சொல்கிறாங்க. அது காட்டில் முழக்கம் போட்டுச்சுன்னா எல்லா விலங்குகளும் வந்து ஆஜராயிடணும், அப்படி மாதிரி முழங்கும். யானை என்னது? பிளிரும். யானை என்ன பண்ணும்? பிளிரும். இந்த கும்கி படத்தெலாம் யானையை பார்த்துருப்பீங்க, சத்தம் வந்து போடும். அது பேர் என்ன சொல்லுவாங்க? எல்லாம் பிளிர் அடித்து ஓடுவாங்க. யானை வந்தாவே பிளிர் அடித்து ஓடுவாங்க, யானை பிளிரும். பசு வந்து என்ன பண்ணும்? கதறும். சரிங்களா? பசு வந்து கதறும். இதில் வந்து நம்ம பசு கத்துன்னு சொல்லி போட்டுற போகிறாங்க, அது நீங்கள் கதறும்னு போடணும். சரிங்களா? நம்ம பசு மாடு என்ன பண்ணும் அப்படின்னு நமக்கு வந்து ஏதாவது உணவு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஏக்கமாக கதறி பார்க்கும் அப்படின்னு நான் வச்சுங்க. ஆடு என்ன பண்ணும்? ஆடு வந்து கத்தும். இது எல்லாத்துக்குமே தெரியும். சரிங்களா? ஓகே, இதிலே வந்து உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் வந்து பேஜ் நம்பர் 20, நம்ம பேஜ் நம்பர் 20லேயே ஒரு இது இருக்குது. சரிங்களா? அதை பார்த்துடலாம். இங்கே இருக்கு பாருங்க, மரபு தொடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேஜ் நம்பர் 20ல் இருக்குது. இது நம்ம நியூ புக்கில் கவர் ஆகுது. சரிங்களா? தமிழ் மொழி சில சொல் மரபுகள் உள்ளன, அவை பழங்காலம் முதலே பின்பற்றப்படுகின்றன. இப்போ ஒலி மரபு, தொகை மரபு, வினை மரபுன்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பறவைகளை எப்படி வந்து ஒலி எழுப்புன்னு பாருங்கள். ஆந்தை அலறும், ஆந்தை அலறும். அதுக்கப்புறம் என்ன? காகம் கரையும். இது யாருக்கு தெரியும்? ஆந்தை வந்து அலற விட்டாச்சு, கல் எடுத்து அடித்து அலற விட்டாச்சு. ஆ ஆங்கிறதுனால ஆந்தை அலறும். காகம் காக்காங்கிறதுனால காகம் கரையும். ஆனால் சேவல் கூவும். இது ரெண்டு தான் குழப்பம் உங்களுக்கு. சேவல் கொக்கரிக்குமா கோழி கொக்கரிக்குமான்னு. சேவலை தானே காலைல எழுஞ்சின்னு கூவுது. அதை நீங்கள் டக்குன்னு ஞாபகம் இருக்கும். எக்ஸாம் டைமில் டக்குன்னு பார்க்குறப்போ ஓகே சரிதான் சொல்லிட்டு அந்த மைண்டில் டக்குன்னு டிக் அடித்து வந்துடுவீங்க. கோகோ வந்துடணும். இப்போ எப்படி ஆ ஆ வந்துச்சு? ஆ ஆனா என்ன? ஆந்தை அலறும். காக்கானா காகம் கரையும். அதுமாரி கோகோனா கோழி கொக்கரிக்கும். சேவல் தான் என்ன பண்ணுவோம்? சேவல் தான் ஆண் கோழிங்கிறது. இந்த சேவல் தான் வந்து கூவும். சரிங்களா? கூவி நம்மளை எல்லாத்தையும் காலைல எழுப்பி விடுது. அதான் குயில் வந்து கூவும், சேவலும் கூவும். இது ரெண்டுமே ஒன்றா இருக்கு பாருங்க. குயில் கூவும், சேவல் கூவும். புறா வந்து குணுகும். அது வந்து சத்தம் பாருங்கள், அது லைட்டாக அப்படியே குணு குணுக்குற மாதிரி இருக்கும். அப்படியே குணுகிட்டே நடந்து அப்படி போயிட்டே இருக்கும். புறா வந்து என்ன பண்ணும்? குணுகும். மயில் வந்து அகவும். அப்படியே தோகை விரித்து மயில் அகந்து அகன்ற தோகை வரைக்கும் அகவும், அகன்ற தோகை வரைக்கும் அகவும். கிளி என்ன பண்ணும்? பேசும். இன்னும் சொல்கிறாங்க கிளிலாம் பேசுதுன்னு. உண்மையிலுமே ட்ரைனிங் கொடுத்தா பேசும் போல். கூகை குழறும், கூகை குழறும் பாருங்கள், இதில் வந்துருச்சு பாருங்கள். கூ கூ கூகை குழறும். ஏற்கனவே சொன்ன குயில் கூவும், ஆந்தை அலறும், காகம் கரையும், கோழி கொக்கரிக்கும், எல்லாமே அதிலே வந்துடுது பாருங்கள். கூகை குழறும், அந்த கூ கூக வந்துடும். கூ கூ. சரிங்களா? கூ வந்தாவே இங்கே குழறும் தான் வரணும். அதுபோல் தொகை மரபு அப்படின்னா ஒரு விஷயம் மொத்தமாக இருந்தால் அதுக்கு பேர் தொகைன்னு சொல்லுவாங்க. இப்போ மக்கள் மொத்தமாக இருக்காங்க அப்படின்னா மக்கள் கூட்டம்னு சொல்லணும். சரிங்களா? ஆடு மொத்தமாக இருந்தால் ஆணிரை. இதுமாரி இந்த ஆணை அந்த பசுன்னு சொல்லுவாங்க. பசுக்கள் கூட்டம் மொத்தமாக இருந்தால் ஆணிரைம்பாங்க. ஆடு மொத்தமாக இருந்தால் ஆட்டு மந்தை. பசுக்கள் அதிகமாக இருந்தால் ஆணிரை. ஆணிரை கவிர்தல், ஆணிரை மீட்டல்னு படிச்சிருப்போம் இல்லைங்களா? அந்தமாதிரி. அதுக்கப்புறம் வினை மரபு. வினை மரபு பாருங்கள், நம்ம சாப்பிட்றது அதை வினையில் சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கு பேர் தான் என்னது? வினை மரபுன்னு சொல்லுவாங்க. பார்க்கலாங்களா?
பாருங்கள், சோறு உண் அப்படின்னு சொல்கிறாங்க. சோறு வந்து தின்னுன்னு சொல்லக்கூடாது, சோறு உண். சரிங்களா? அதுக்கப்புறம் முறுக்கு தான் தின்னுன்னு வருது, முறுக்கு தின். சரிங்களா? என்னடா தின்னுட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் வாயில் போட்டு முழுங்கிட்டு இருப்பான். என்னென்னு பார்த்தா முறுக்காக இருக்கும். முறுக்கு தின். சுவர் எழுப்புதல், சுவர் தான் வந்து எழுப்பு. சரிங்களா? சுவர் கட்டுதல்னு போட்டக்கூடாது. சுவர் வந்து அப்படி கடற்கடன்னு எழுந்து மேலே போயிட்டே இருக்கு இல்லையா, கட்ட கட்ட, அதுமாரி சுவர் எழுப்பு. தண்ணீர் குடி, தண்ணீர் குடித்தல். பாலை தான் பருகு. சில பாப்பா வருது, பால் பருகு. கூடை முடை, இந்த டை டை வருது பாருங்க, கூடை முடை. பூக்களை வந்து என்ன பண்ணணும்? கொய்தல். பூக்களை பறின்னு சொல்லக்கூடாது, பூக்களை கொய்தல். சரிங்களா? பூக்களை கொய்தல். இலையை தான் பறிக்கணும். அது என்னத்தை பறின்னு சொல்லணும்? பூ பறின்னு சொல்லக்கூடாது, இலையை பறிச்சு வா. வாழை இலையை பறிச்சுட்டு வா, வேறு இலையை பறிச்சுட்டு வா. பானை வனை, பானை இந்த நை நை வந்து அப்படியே வட்டம் போட்டணும். பானை வனை. பூக்களை கொய்தல். சரிங்களா? ஓகே. அதுக்கப்புறம் சரியான மரபு சொல்ல தேர்ந்தெடுத்து எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ சொல்லுங்கள், கோழி என்ன சொல்லுவாங்க? கோ கோ சொல்லிருக்குன்னா கோழி என்ன கூவுமா கொக்கரிக்குமா? கொக்கரிக்கும். பால் வந்து குடிக்கணுமா பருகணுமா? பாப்பா சொல்லிருக்கேன், பாலை வந்து பருகு. சோறு உண்ணணுமா தின்னணுமா? அந்த முறுக்கு தான் தின்னணும். சோறு வந்து என்ன பண்ணணும்? உண்ணு. பூக்களை வந்து கொய்யணுமா பறிக்கணுமா அப்படின்னு கேட்டால் அது சொல்லி பார்த்தா வந்துடும். பூ இப்போ வந்து இந்த கொய்யா பூ அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. பூக்களை கொய்யா அப்படின்னா கொய்யின்னு கூட வச்சுக்கோங்க. கொய்தல், பூக்களை கொய்தல். சரிங்களா? ஆடு ஆனா வந்து ஆ நிறை தான் சொல்லணும். ஆ நிறை, ஆட்டு தான் மந்தை, ஆனா நிறைன்னு வரும். சரிங்களா? ஓகே, இதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. இப்போ அடுத்து நம்ம வந்து எப்படி சொல்கிறது, ஓல்டு புக்கை ஃபுல்லாகவே நம்ம இதோட சவுண்ட்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். சரிங்களா? அதாவது ஒலி மரபு, தொகை மரபு, பால் மரபு, இளமை மரபு, இதெல்லாமே ஓல்டு புக்கில் அதிகமாக இருக்குது. அதை நீங்கள் ஒரு டைம் பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ நான் உங்களுக்கு கொஸ்டின் வந்து நான் கேட்குறேன், சொல்லுங்கள், ஆன்சர் பண்ணுங்கள். புலி வந்து குட்டி இருக்கு இல்லையா, அது வந்து என்னன்னு சொல்லுவாங்க? சிங்கம் வந்து எப்படி சத்தம் போடும் அப்படி சொல்லுங்கள். சோறு எப்படி வந்து சாப்பிட்ணும் அப்படி சொல்லுங்கள். பால் வந்து எப்படி சாப்பிட்ணும் அப்படி சொல்லுங்கள். சரிங்களா? இந்த கூடை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? சரிங்களா? இந்த நிறைன்னு வந்துட்டால் என்ன வரும், முன்னாடி என்ன வரும்னு சொல்லுங்கள். கூட்டமாக சொல்லுவாங்க இல்லையா, கூட்டமாக, ஆட்டு மந்தையா அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு என்னன்னு சொல்லுங்கள். சரிங்க. இந்த கொக்கரிக்கிறது வந்து சேவலா கோழியான்னு சொல்லுங்கள். கொக்கரிக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் குணுகும் வந்து எது வரும்னு சொல்லுங்கள். குணுகும் எது வந்து குறுகும். அகவும் அப்படிங்கிறது எதுன்னு சொல்லுங்கள். சரிங்களா? ஓகேங்க. இந்த கொய்யாக்கான்னு சொன்னோம் இல்லையா, கொய்தல் அப்படிங்கிறது இலையை கொய்தணுமா இல்லை பூவை கொய்தல்னு சொல்லுங்கள். ஓகே, இதுக்கு நான் ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பராக இருக்க சந்திலாம். வண்டி இதோட கண்டினியூட்டி வந்து எப்படி சொல்கிறதுனா அடுத்து நம்ம ஓல்டு புக்கு வீடியோ வரும், அதை ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன். நன்றிங்க.